அனுரவுக்கு எதிராக திடீரென ஒன்று சேரும் மஹிந்த மற்றும் Ranil Wickremesinghe. திடீரென மஹிந்தவை சந்தித்து பல மணி நேரம் உரையாடிய Ranil Wickremesinghe. பல உண்மைகளை ஒப்புக்கொண்ட Kehelbaddara Padme மற்றும் கொமாண்டோ சலிந்து சிக்கப்போகும் போலீஸ் அதிகாரி. சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி. மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கும்படி உத்தரவு. அனுரவின் ஆட்சி காலம் பௌத்தத்தின் அழிவு நோக்கி பயணிக்கின்றது. மஹிந்த கோட்டாவே பௌத்தத்தின் பாதுகாவலர்கள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அதிரடி கருத்து. மன்னார் காற்றாலை திட்டம் என்பது Ranil Wickremesinghe வின் ஆட்சி காலத்தில் ஒப்பமிடப்பட்ட ஒரு திட்டம். இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, கடல் தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு தங்காலையில் உள்ள மஹிந்தவின் ஹார்ல்டன் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் இருவரும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் சார்ந்த அரசியல் கடந்த பல விடயங்கள் பேசப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரும் ரணிலுடன் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் காலி, ஹினிதும மற்றும் அம்பாறை ஆகிய பகுதிகளிலுமிருந்து ஏராளமானோர் இன்று மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்கு தங்காலைக்கு வருகை தந்திருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலில் Ranil Wickremesinghe மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் சந்திப்பானது மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது காவலில் உள்ள சம்பத் மனம்பெரி தனது 2 கையடக்க தொலைபேசிகளையும் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மேற்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி அந்த தொலைபேசியில் அளிக்கப்பட்ட சாதனங்களுடன் இணைக்கப்பட்ட எண்கள் குறித்து மேலும் பகுப்பாய்வு நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் sri lanka பொதுஜன பெரமுன முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மன்னம்பெரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மித்தனியாவில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் அவர் இரண்டாவது சந்தேக நபர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் தங்கியிருந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த Kehelbaddara Padme மற்றும் கொமாண்டோ சலிந்து உள்ளிட்ட குற்றவாளிகளை கைது செய்ய உதவிய காவல்துறை அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல இந்தோனேசியாவுக்கு சென்ற தகவலை போலீஸ் தரப்பிலிருந்து வெளிப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை போலீஸ் அதிகாரி ஒருவர் Kehelbaddara Padme தரப்புக்கு அறிவித்துள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தற்போது கைது செய்யப்பட்டுள்ள அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் அவர்களுடைய தொலைபேசிகளை மேற்கொண்ட ஆய்வுகளிலும் இந்த விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு Kehelbaddara பத்மேவை கைது செய்வதற்காக இலங்கை நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்ட சிவப்பு எச்சரிக்கையையும் அவருடைய தொலைபேசிக்கு ஒருவர் அனுப்பியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. உதவி போலீஸ் மா அதிபராக இருக்கும் ரொஹான் ஒலுகல இந்தோனேசியாவுக்கு வந்துள்ளார் என்றும் அவர் Kehelbaddara Padme தரப்பை தேடி வருவதாகவும் என்ற தகவலை Kehelbaddara பத்மேவுக்கும் தருண் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவின் தலைவருக்கும் அறிவித்துள்ளார். அப்படி அறிவித்த பின்னர் தருண் என்ற பாதாள உலக குழுவின் தலைவர் Kehelbaddara Padme தரப்பை அணுகி இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் Kehelbaddara Padme மற்றும் கொமாண்டோ சலிந்து மற்றும் நிலங்க மற்றும் லஹிரு ஆகியோர் தாங்கள் இருந்த இருப்பிடத்தை மாற்றுவதற்கான வேலைப்பாடுகளை செய்துள்ளனர். இதன் பின்னரே தாங்கள் தங்கியிருந்த தனியார் விருந்தினர் விடுதியிலிருந்து வெளியேறி பிறிதொரு இடத்திற்கு அவர்கள் சென்றுள்ளார்கள். எனவே இலங்கையிலிருந்து ரொஹான் ஒலுகல மற்றும் மஹிந்த ஜெயசுந்தர ஆகியோர் அவர்களை கைது செய்வதற்கு அங்கே வந்துள்ளார்கள். அவர்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்ற தகவலை போலீஸ் தரப்பிலிருந்தே அவர்களுக்கு தெரிவித்துள்ளதாகவும் அது ஒரு மிக முக்கியமான போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம் என்ற விடயத்தையும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கண்டுபிடித்துள்ளனர். அவர் தொடர்பான தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசின் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கையால் எதிர்க்கட்சிகளுக்கு உதறல் ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சில ஒன்றிணைவுகள் அச்சம் காரணமாகவே ஏற்படுகின்றன. பாதாள உலக குழு உறுப்பினர்கள் Kehelbaddara Padme உள்ளிட்ட மூவரை இந்தோனேசியாவில் வைத்து நாங்கள் கைது செய்த போது அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கவில்லை. மாறாக கைது பயத்தில் பெக்கோ சமன் என்பவரின் வீட்டுக்கு சென்று ஒளிந்திருந்தனர். இதனால் அவரை கூண்டோடு கைது செய்வதற்கு காவல்துறையினரால் முடிந்தது. அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சம்தான் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்று கூட்டி வைத்தது. அவ்வாறுதான் எதிர்க்கட்சிகளும் அச்சமடைந்துள்ளன. அந்த அச்சத்தால் தான் எதிர்க்கட்சியினர் ஓரணியில் இணைந்து வருகின்றார்கள். எதிர்க்கட்சிகளை திட்டமிட்டு ஒடுக்க வேண்டிய நோக்கம் தேவையும் எமக்கில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனை தரப்புகள் ஒன்றாக இணைந்தாலும் சட்டம் நடைமுறையாகியே தீரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் முன்னைய ஆட்சியாளர்களினால் முன்பே செய்து முடிக்கப்பட்டு விட்டதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். கல்வி அபிவிருத்தி குழுமத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட முன்பள்ளி கல்விக்கூடங்கள் பற்றிய கருத்தரங்கு ஒன்று மன்னார் மாவட்ட செயலக மருதம் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரின் கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாக இதற்கு முன்னால் கூட முதல் தடவை நான் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளேன். மன்னார் மாவட்டம் எதிர்காலத்தில் அத்திப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று கனிய மணல் அகழ்வினூடாக ஏற்பட போகின்ற ஆபத்து தொடர்பிலும் தெரிவித்திருந்தேன். காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பது தொடர்பிலான பிரச்சினை ஒரு பூதாகரமான பிரச்சினையாக மாறியுள்ளது. அது தொடர்பில் ஜனாதிபதியினால் பல சுற்று பேச்சுக்கள் நடத்தப்பட்டது என்பதும் உண்மை மற்றும் அது தொடர்பில் பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இருந்தும் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்களால் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்று அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட தருவாயில் தற்போதைய அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் இந்த விரயங்களுக்கான கோடி மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான பணத்தினை மீண்டும் அரசாங்கம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இங்கிருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினூடாக மன்னார் மக்களுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் அதற்கான அனுமதியினை நாங்கள் கொடுக்கப் போவதில்லை. அந்த வகையில் எல்லா வகையிலும் செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலம் எங்களுக்கு தெரிகிறது அவ்வாறான பாதிப்பு இல்லை என்ற உண்மை எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் பல இடங்களில் சாவகச்சேரி மற்றும் புத்தளத்தினை எடுத்துக்கொண்டாலும் மீன்களெல்லாம் வரப்போவதில்லை என்றார்கள். இன்று சென்று கேட்கின்ற போது அந்த இடத்தில்தான் அதிகளவான மீன் வருவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். எனவே காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தினால் மீன்வளம் பாதிக்கப்படுகின்றது என்பது பொய் பிரச்சாரம் என்பதையும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்று உலக நாட்டில் இருக்கின்ற முக்கியமான துறை. எங்களின் நிலத்திற்கும் நீரிற்கும் மற்றும் உயிரினங்களுக்கும் பாதிப்பு வராது என்கின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் கடந்த காலத்தில் செய்து முடிக்கப்பட்ட ஒப்பந்தங்களை இப்போது நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். இது குறித்து உரிய அமைச்சர்கள் மீண்டும் வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம். ஆனால் தற்போதைய ஆட்சியில் அவ்வாறு செயல்பட முடியாது என மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டில் எந்த பகுதிக்கு சென்றாலும் எப்படியான சவால்கள் வந்தாலும் எமது நாட்டின் வீரம் மிகுந்த தலைவர்கள் தொடர்பிலும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பிலும் நாங்கள் எப்போதும் பேசுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். ஏனெனில் பௌத்த சாசனத்தை அவர்கள் பாதுகாத்தார்கள். மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்படவில்லை. நாங்கள் சுதந்திரமாக செயற்பட்டு வந்தோம். வடக்கு கிழக்கில் முதுகெலும்புடன் செயற்பட்டு பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். அதேபோல் தொல்லியல் இடங்களை பாதுகாப்பதற்குரிய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தோம். ஆனால் தற்போது அவற்றின் மீதான பிடிமானங்களை இழந்துள்ளோம். இது தொடர்பாக கதைக்கும் எம்மை அரசுக்கு எதிராக செயற்படுகின்றார்கள் என்று கூறுகின்றனர். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான உரிமையை எமக்கு அரசாங்கம் வழங்க வேண்டுமென அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.